வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் Mr.DK. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியிலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற thennampakkam அப்படிங்கிற ஒரு அழகிய கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். சரி, இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து 90 நாளில் நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டால் வெறும் 90 நாளில் நீங்கள் அதாவே ஆயிடுவீங்க அப்படிங்கிறது இங்கே ஒரு ஐதீகம். அப்படி ஆயிட்டா இங்கே நீங்கள் என்னவா வரீங்களோ அந்த மாதிரி ஒரு சிலையை செஞ்சு இந்த கோவிலில் வைக்கணும். அந்த மாதிரி இங்கே சிலையை செஞ்சு ஆயிரக்கணக்கான சிலைகள் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. அந்த சிலைகளையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இது எந்த அளவுக்கு வந்து கோவில், இதோடைய வரலாறு எந்த அளவுக்கு இது வந்து நம்பகத்தன்மையாக இருக்குது அப்படிங்கிறதையும் நான் போக போக சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலுக்குள்ளே வந்ததுமே இங்கே பார்த்தீங்கன்னா சிலைகள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சிலைகள் இங்கே இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, இந்த பக்கமாக இங்கே இதுக்கு பின்னாடி பார்த்தா விவசாய நிலங்கள் இருக்குது. இது இந்த ஓரமான இடத்துல நிறைய சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த பக்கமும் நிறைய சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சிலைங்க. இந்த சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்க, இந்த கல்யாணம் ஆகாதவங்கலாம் கல்யாணம் ஆன மாதிரி தான் சிலைகள் வச்சிருக்காங்க. முக்கியமாக 90s kids யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தால் இந்த கோயிலுக்கு வாங்க. வேற வழி தெரியலாதான்ற மாதிரி தான் இந்த கோயிலுக்கு வந்தாவது நமக்கு கல்யாணம் ஆகுமான்னு செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய இந்த டாக்டர் சிலைகள்லாம் வந்து வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இங்க கால் சிலை எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. குழந்தையுடைய சிலை வச்சிருக்காங்கன்னா சரி ஓகே, குழந்தை இல்லாதவங்க வந்து வேண்டியிருக்காங்க, குழந்தை பிறந்தா குழந்தையோட சிலை வச்சிருக்காங்க. கால் ரெண்டு காலோட சிலை இருக்கு. ஒரு வேளை ரெண்டு கால் இல்லாதவங்களுக்கு திடீர்னு கால் வந்துருச்சோ எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, இங்கே காருடைய சிலை இருக்கு. ஒரு கார் நான் வாங்கணும் அப்படின்னு நினைச்சவங்க வந்து கார், ஒரு வேளை கார் வாங்கணும்னு நினைச்சிட்டு வீட்டிலேயே படுத்து தூங்கியிருப்பாங்களோ, கார் உழைச்சாதாங்க யாரா எல்லாருமே வாங்க முடியும். இருந்தாலும் பரவாயில்ல சொல்கிறேன். காருடைய சிலை இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சிலை வச்சிருக்கு. அவங்க வந்து டாக்டர் ஆகணும்னு நீங்கள் வேண்டியிருக்கலாம், டாக்டர் ஆகிட்டாங்க. சும்மா டாக்டர் ஆகிட்டோம் நம்ம வேண்டிட்டோம்னு வீட்டில் பார்த்துட்டு இருந்தாலும் முடியாது, படிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதுதான். இங்கே ஒரு குதிரையுடைய சிலை இருக்குது. யாராவது குதிரை வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருப்பாங்களோ, பணம் இருந்தால் வாங்க வேண்டியது தானே, அப்புறம் என்ன இதுக்கெல்லாம் ஒரு வேண்டுதலா? இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற எல்லா சிலையை விட ஒரு ஹைட்டாக இருக்காரு. ஹைட்டான ஒரு சிலை வச்சுருக்காங்க. ஏன்னு தெரியல, ஒரு வேளை ரொம்ப கொஞ்சம் பணம் அதிகமாக இருக்குமோ, காசு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஹைட்டான சிலை இல்லை, ஒரு வேளை நான் தான் ஹைட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஏன்னா வேண்டுதலா என்னன்னு தெரியல, இவ்வளோ ஹைட்டாக வச்சிருக்காரு. இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கல்யாணம் ஆனவங்க தான், கல்யாணம் ஆகணுன்ற சிலைகள் தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தை வேணுன்றவங்க, குழந்தை இல்லாதவங்க குழந்தை வேணும்னு அவங்க குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குழந்தையோட சிலை செஞ்சுருக்காங்க. அப்புறம் போலீஸோட சிலைகள்லாம் இருக்குது, காவல்துறை ஆகணும் அப்படின்னு சொல்கிறவங்களா அந்த சிலை வந்து வச்சுருக்காங்க. அப்படியே அந்த பக்கம் போகலாம். அப்போ இதை வந்து என்னால் நம்பவே முடியல. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் இருந்ததை கூட நான் ஓகே நம்பிடலாம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டுங்க, ரெண்டு ஃப்ளைட்டுடைய சிலை இருக்குது. ஒருவேளை இவங்க என்ன வேண்டியிருப்பாங்க, நான் வந்து ஃப்ளைட்டுடைய ஓனர் ஆகணும்னு வேண்டியிருப்பாங்களோ என்னன்னு தெரியல. ஒருவேளை ஆகிட்டு இருப்பாங்களோ, ரெண்டு ஃப்ளைட்டுடைய சிலை செஞ்சு வச்சிருக்காங்க அவங்க, ரெண்டு ஃப்ளைட்டுடைய சிலை செஞ்சுருக்காங்க. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட வந்தால் தெரியும் நல்லா இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா கப்பல் ஒரு கப்பல் ஓனர் ஆகிட்டு இருப்பாங்களோ இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியல. இங்கே வந்தால் வேண்டுதல் நிறைவேறும், வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா அதுக்கான சிலை வைக்கப்படும் அப்படின்னு தான் இங்கே வந்து ஒரு ஐதீகம். ஃப்ளைட்டுடைய சிலை இருக்குன்னா அப்போ ஃப்ளைட் அவங்க வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, ஓகே வாங்கிட்டு இருக்கலாம் இல்லையா. அவங்க எந்த ஏர் கம்பெனியை வச்சு நடத்துகிறாங்கன்னு தெரியல. அப்புறம் கப்பல் வந்து அவங்க எந்த கப்பல்னு தெரியல. தெரிஞ்சா இருக்கா சொல்லுங்கள் தயவு செஞ்சு. இந்த வீடியோ அவங்க கூட பார்க்கலாம், பார்த்தா கூட சொல்லுங்கள். கிட்டத்தட்ட ஆயிரக்கான சிலைகள் இந்த சுற்றி பார்த்தாலே வந்து தெரியும். இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு என்ன நடக்குது அப்படி நான் வந்து இங்கே பார்த்ததில்ல அப்படின்னா, இது எல்லாமே வந்து பிஸ்னஸ் தான் நான் வந்து எனக்கு வந்து தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து சிலை செய்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் தான் வந்து வச்சிருக்காரு. அந்த ஒருத்தர் மட்டும் தான் சரியாக வந்து செஞ்சுட்டு இருக்காரு. இந்த கதையை நான் சொன்னால் இந்த சிலை செய்கிற இங்கே வந்தால் ஏன் சிலை செஞ்சு வைக்கணும், நம்ம அதுவே வாயிட்டா ஏன் சிலை செய்கிற வைக்கிற ஐதீகம் இங்கே ஏன் வந்துச்சு அப்படிங்கிறது அந்த ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது. அதை நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி சொல்கிறேன் இது ஓகே. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஃப்ளைட்டு கப்பல்லாம் காரு கூட நம்பலாங்க, கார் நம்பலாம். இங்கே ஒரு புல்லட்டெல்லாம் செஞ்சுருக்காங்க ராயல் என்ஃபீல்டு, அதை கூட நம்பலாம். கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஓகே எல்லாருக்கும் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், எவ்வளோ எக்ஸட்ரா போலீஸ் எல்லாம் இருக்குது எல்லாமே. என்ன எனக்கு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு வந்து போலீஸ் ஆகணும், நாங்கள் வேண்டிட்டு நான் போயிடுறேன், நான் பாட்டுக்கு சிவனேன்னு கம்முன்னு இருக்கேன், நான் போலீஸ் ஆகிடுவேன்னா தானாக எனக்கு போலீஸ் வேலை வந்துருமா? வராது. நான் டாக்டர் ஆகணும்னு வேண்டிக்கிறேன், நான் போகிறேன், கம்முன்னு சிவனேன்னு படுத்து தூங்குறேன், நான் பாட்டுக்கு டாக்டருக்கான அந்த எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் நான் பாட்டுக்கு கம்முன்னு இருக்கேன், தானாக டாக்டர் வேலை கிடைச்சிருமா? தானாக டாக்டர் ஆகிடுவேன்னா? இல்லை. எதுக்காக இருந்தாலும் படிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும் இல்லையா? கரெக்ட் இல்லை? ஆனாலும் நமக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்குது நமக்கு மேலே. அது அதிகமாக இந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கூட வந்து நம்பாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு இந்த ஃப்ளைட்டுக்கு அப்போல்லாம் ரொம்ப ஓவரு ஒருத்தர் செஞ்சு வச்சிருக்கிறது தான். அது அந்த செய்கிற இடத்த நான் காட்டுறேன். இப்போ யார் செய்கிறாங்க அந்த செய்கிற இடத்த காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த குட்டி ஸ்டோரி நான் சொன்னேன்ல, இந்த இங்கே வந்தால் ஏன் சிலை செஞ்சு வைக்கிறாங்க, நம்ம ஒரு வேண்டுதல் எல்லா கோயிலுக்கும் போகிற வேண்டுதல் தான், அது நிறைவேறிச்சுன்னா ஓகே நிறைவேறிச்சு. நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல், சில பேர் அழகு கொடுத்துவாங்க, சில பேர் வந்து தீ மிதிப்பாங்க, சில பேர் மொட்டை அடிப்பாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த முதுகில் குக்கி முருகருக்கு தெரியல குக்கி அடித்து தேர்லாம் இழுப்பாங்க. இந்த மாதிரிலாம் சில வேண்டுதல் இருக்கும். பால் குடம் தூக்குறது, காவடி எடுக்கிறது அப்படின்னு நிறைய இங்கே சிலை செஞ்சு வைக்கிறது. ஓகே, நிஜமாவே அவங்க இவங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிருச்சான்றது அப்படியே ஒரு கேள்விக்குறி தான். அந்த குட்டி ஸ்டோரி அப்படியே நான் அடுத்தது சொல்கிறேன். அப்படியே கொஞ்சம் இந்த கோவில் அப்படியே நீங்கள் சுற்றி பாருங்கள். இப்போ நான் அந்த குட்டி ஸ்டோரியை உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 600 வருஷம் பழமையானது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, 600 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்திருக்கும்? ஒரு காடாக தான் இருந்திருக்கும். அப்போது இங்கே வந்து ஒரு முனிவர் ஒருத்தர் வந்து இங்கே வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அவருக்கு வந்து 2 பொண்ணு இருந்திருக்காங்க. ஒரு பொண்ணு பேர் பொற்கலை, இன்னொரு பொண்ணு பேர் வந்து பூரணி. இந்த 2 பெண்களும் வச்சுட்டு ஒரு தவத்தை மேற்கொள்றது, இந்த பெண்களை வளர்க்குறதுன்னு அப்படியே வந்து இருந்திருக்காரு. அப்போதான் அந்த காட்டில் என்ன பண்றாங்கன்னா, ஒரு குழந்தை ஒன்று அவருக்கு கையில வந்து கிடைக்குது, ஒரு ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தைக்கு வந்து அழகர் ஐயனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்திருக்கு. அதாவது அழகுமுத்தையனார் அப்படின்னு அவருக்கு முழு பேர், அழகுமுத்தையனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சு வளர்க்குறாரு. வளர்த்து அவருக்கு அந்த அழகு முத்தையனாருக்கு வந்து எல்லா கலைகளும் அவர் வந்து சொல்லிக் கொடுக்குறாரு. ஸோ நான் தரமான ஒரு வீரராக ரெடி ஆயிடுறாரு. சரி, ரெடி ஆனதுக்கப்புறம் அவர் ஒரு வாலிப வயசுக்கும் வந்துடுறாரு. வந்துட்ட அப்புறம் இந்த ஏரியாவில் ஒரு அப்போலாம் இந்த சிற்றரசர்கள் ஆண்டுகிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா? அப்போ இங்கிருந்து அந்த அசுரர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, இங்கிருந்து அந்த வில்லன்கள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, சிற்றரசர்களையும் அந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க, கைது பண்ணி எடுத்துட்டு போயிடுறாங்க. இது இந்த முனிவருக்கு தெரிஞ்சு நம்ம Azhagu muthu ayyanarக்கு தான் பல கலைகள் எல்லாமே தெரியுமே. உடனே அவர்கிட்ட சொல்லி நீ போய் உடனே போய் காப்பாற்றி கூப்பிட்டு வா அப்படின்னு உடனே சரி ஓகே நம்மளால கிட்ட சொல்லியாச்சு, அவர்னா சும்மா விடுவாரு. போயிட்டு அங்க இருக்கிற எல்லாரும் தட்டி விட்டு நம்ம அரசர்கள் எல்லாரையும் வந்து தூக்கிட்டு வந்துடுறாரு, காப்பாற்றி கூப்பிட்டு வந்துடுறாரு. காப்பாற்றி வந்ததுக்கு அப்புறம் அந்த முனிவர் என்ன கேட்கிறாருன்னா, உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் உனக்கு ஏதாச்சும் ஒன்று தரேன், இவ்வளவு பெரிய விஷயம் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன பண்றாருன்னா, அந்த ரெண்டு பெண்கள் இருக்கும்போது அவர் அந்த தவத்தை மேற்கொள்றது சிவனுக்கு. ஆக்சுவலா அந்த தவம் மேற்கொள்றது சிவனுக்கு, தவத்தை மேற்கொள்றது உங்களுக்கு வந்து சிரமமா இருக்கு, அதனால இந்த ரெண்டு பெண்களையும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்படின்னும் போது சரின்னு ஓகேன்னு அந்த ரெண்டு பெண்களை அவர் கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, தன்னுடைய பெண்களை வந்து பாக்குறதுக்கு அந்த முனிவர் வந்து போறாரு azhagu muthu ayyanar வீட்டுக்கு. அப்போ போகும்போது பார்த்தா அவரு நம்ம ஐயனார் என்ன பண்றாருன்னா, ஒரு பெண் கூட வந்து உட்காந்துட்டு இருக்காரு. இன்னொரு பெண் பார்த்தா குளிச்சு தலை தோட்டிட்டு இருக்கு குனிஞ்சு. அதை பார்க்கும்போது தூரத்துல இருந்து அந்த முனிவர் பார்க்கறாரு. அப்போ ஏதோ துன்பப்படுற மாதிரி அவர் கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே உடனே ஒரு சாபத்தை கொடுத்துட்றாரு. நீ கல்லா மாறி போயிடு, சிலையா மாறிடு அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்றாரு. அப்புறம் கிட்ட வந்து பார்த்தோன்னே தான் தெரியுது அவங்க இந்த மாதிரி குளிச்சுட்டு தலை தோட்டுறது, அதே மாதிரி வந்து கிட்ட வந்த பிறகு தான் தெரியுது. தெரிஞ்ச உடனே உடனே ரொம்ப வந்து ஃபீல் பண்றாரு. அந்த ரெண்டு பெண்களும் என்னோட கணவரை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கல்லாவே மாறிடுறாங்க. சரி ஓகே, மாறினதுக்கு அப்புறம் அப்போ சிலையா மாறிடுறாரு. இப்போ சிலையா மாறினதுக்கு அப்புறம் தான் இங்க ஒரு ஐதீகம் நடக்குது. இதுக்கப்புறம் இங்க வர்றவங்களாம் அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றினா அவங்களோட சிலைகள் இங்க வந்து வைக்கப்படுன்ற மாதிரி அவர் அப்போ வந்து சொல்றாரு. அப்போ சொன்னதுக்கு அப்புறம் தான் இங்க இந்த சிலைகளை வைக்கிற இந்த ஐதீகமே வந்து ஏற்படுது. அப்படி அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் இங்க வந்து வேண்டுனா அதாவே அவங்க வந்து மாறிடுறாரு அப்படிங்கிறது தான் இந்த கோயிலோட ஒரு ஐதீகமா இருக்கு. அதனாலதான் என் பின்னாடி பாருங்க, இங்க ஆயிரக்கணக்கான சிலைகள். இப்போ எனக்கு அங்க பார்த்ததெல்லாம் கொஞ்சம் புது சிலைகளா இருக்கு. புது சிலைகள்னா இன்னைக்கு நேற்றுக்கு வச்ச தெரியல, ஓரளவுக்கு இந்த சிலைகளை காட்டுறது இதெல்லாம் ரொம்ப பழமையான சிலைகள், ரொம்ப ரொம்ப பழமையான சிலைகள். இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த சிலைகள் எல்லாமே எப்படி சொல்றதுன்னா, இப்போ புது சிலைகள்லாம் வந்து செஞ்சு செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற இப்போ நம்ம ஒரு போட்டோ கொடுக்குறோம், அந்த போட்டோல இருக்கிறது நம்மளுடைய ஃபேஸ் மாதிரி ஒரு சிலை இருந்தா பரவாயில்ல. ஆனா இங்க இருக்கிற எல்லா சிலைகளுமே ஒரே ஃபேஸ் தான், ஒரே மாதிரி தான் வந்து இருக்கு, ஒரே மாதிரி தான். என்ன கழுத்துல மாலை போடுறது, ட்ரெஸ்ஸிங் கலரு, அப்படி இல்லை டாக்டரா ஸ்டெத்தஸ்கோப் வைக்கிறது, போலீஸா காக்கி கலர், இது சும்மா நம்ம கேப் அந்த போலீஸ் கேப்பை வந்து மாட்டி விடுறது, அவ்வளோதான். மற்றபடி வேற எங்கேயும் வேற எதுவும் இங்கே பெருசாக வந்து நம்மளோட ஃபேஸ் மாதிரியே நம்ம இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. ஓகே, இங்கேயும் மக்கள் வந்து நிறைய பேர் வராங்க, லவர்ஸ்லாம் கூட வராங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது லவ் பண்ணுறதா இருந்தால் நீங்களும் கூட வாங்க, உங்களுடைய லவர்ஸ்லாம் வந்து வரணும் அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் கைட்டு விட்டு போக போகுது, அந்த பொண்ணு கைட்டு விடாம இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு கல்யாணம் பண்ணுற வழியை கூட நீங்கள் பார்க்கலாம். நம்பிக்கை இருந்தால், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களா நான் சொல்கிறது. மற்றபடி நம்ம பெரியாரை ஃபாலோ பண்ணுறவங்களாம் நீங்கள் இங்கே வரணும்னு அவசியம் இல்லை.
அவ்வளோதான் இங்கே இருக்கிற இதுதான் ஹிஸ்ட்ரி. அதனால தான் இங்கே வந்து இந்த சிலைகள் செய்யப்படுது. இப்போ இதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வர்றவங்க வரலாம், அவங்களோட வேண்டுதலை நீங்கள் வந்து நிறைவேற்றிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா இதுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அந்த உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அந்த டிஸ்கிரிப்ஷனோட இன்ஸ்டா ஐடி கொடுப்பேன், என்னை ஃபாலோ பண்ணுவேன். இன்ஸ்டா ஐடியில் வந்து ஃபாலோ பண்ணுங்க. நான் இப்போ என்கிட்ட பர்சனலாக பேசணும் அப்படின்னா இன்ஸ்டா ஐடி தான், அங்கே தான் நீங்கள் வந்து பேசணும். ஸோ வந்து பேசுங்க. அந்த அடுத்ததாக இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு கிளம்புறேன். உங்கள் DK. நன்றி, வணக்கம்.